வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம சனி பெயர்ச்சி 2025 பற்றி பார்க்க போறோம். சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் 30ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு இது நாள் வரைக்கும் லாப இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ விரய இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் மார்ச் மாதம் 30ஆம் தேதி. இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சனி பகவான் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த சனி பெயர்ச்சி நடக்கும். அடுத்த சனி பெயர்ச்சி ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் இந்த மீன ராசியில தான் இருக்க போறார் சனி பகவான். இது திருக்கணிதப்படி நம்ம இந்த சனியினுடைய பெயர்ச்சியை நம்ம கணிச்சு சொல்லிடுறோம். இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போது, மேஷ ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்கள் என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜோதிட ரீதியான பதிவுகள் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் போது காலபுருஷனுக்கு முதல் ராசி தான் இந்த மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ஏழரை சனியின் தொடக்கம். விரய சனியில இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முதல் கட்ட ஒரு தொடக்கத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாரு. ஏழரை சனினா என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு டவுட் இருக்கும். ஏழரை சனினா எங்களுக்கு ரொம்ப வருஷமா ஒரு 15 வருஷமா எல்லாருமே ஏழரை சனின்னு தான் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே நடக்கல அப்படின்ற மாதிரியாக சில பேருக்கு ஏழரை சனினாலே என்னன்னு தெரியாது. ஏழரை சனி அப்படின்ற போது பாத்தீங்கன்னா ஒரு ராசியில இருக்கக்கூடிய அந்த 12ஆம் இடம், அடுத்து அந்த ராசி, அதுக்கு அடுத்து அந்த ராசிக்கு அடுத்த ராசி, இந்த 3 இடங்களையும் அந்த சனி பகவான் கடந்து செல்லும் போது 2.5 வருடங்கள், 2.5 வருடங்கள், 12ஆம் இடத்துல 2.5 வருடங்கள், அடுத்து உங்க ராசியிலேயே 2.5 வருடங்கள், உங்களுக்கு அடுத்த ராசியில 2.5 வருடங்கள், இப்படி 3 இடத்துல கடந்து செல்லும் போதுதான் அந்த ஏழரை சனி மிக பலமாக உங்களை தாக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி தொடக்கம். இந்த ஏழரை சனி தொடக்கம் விரய சனியாக தான் இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். முதல்ல இந்த சனி பகவான் மீன ராசியில இருந்து அவருடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல மீன ராசியில இருந்து அவருடைய பார்வையாகப்பட்ட அந்த 3ஆம் இடம்ன்ற சொல்லக்கூடிய அந்த ரிஷப ராசியில, அடுத்து 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த கன்னி ராசியில, அடுத்து 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசியில இந்த சனி பகவானின் பார்வை மீன ராசியிலிருந்து படுது. இது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் விழுது அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் இடமாகப்பட்ட அந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல விழுது. அடுத்து ருணரோக சத்ருஸ்தானமாகப்பட்ட அந்த ஆறாம் இடத்துல அந்த சனி பகவானின் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு படுது. அடுத்து பாக்கிய ஸ்தானத்திலையும் இந்த சனியினுடைய பார்வை இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு விழுது. இது எந்த மாதிரியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில மாற்றங்களை, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு நிறைய ஒரு கமிட்மெண்ட் எப்போதுமே வச்சுட்டே இருப்பீங்க. ஒரு வேலை இல்லாட்டி கூட நமக்கு இன்னொரு வேலை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், அதுல இருந்து வருமானம் வரணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய முன் யோஜனையோடு வச்சிட்டு இருப்பீங்க இந்த மேஷராசி என்பர்கள். இப்போ இந்த விரய சனி என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது? விரய சனின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். நமக்கு அந்த சனின்றது பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ஒரு நீதிகாரகன், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கர்மகாரகன். எல்லா இடத்துலயும் நம்ம ரொம்ப தெளிவா இந்த இடத்துல நம்ம மூவ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான். இந்த 2.5 வருடங்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நேரத்திலையும் பாத்தீங்கன்னா சில சில சறுக்கல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ஈகோ ப்ராப்ளம்ஸ். இந்த சனியினுடைய காரகமே பாத்தீங்கன்னா இந்த ஈகோ ப்ராப்ளம்ஸை நிறைய கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதே சமயத்துல ஆசைகளை நிறைய கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கணும். இப்போ மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்களுடைய ராசிக்கு உண்டான அதிபதி செவ்வாய். செவ்வாய்ன்னு சொன்னாலே ரொம்ப தெளிவோட ஒரு எண்ணத்தோட இருப்பீங்க. அதே சமயம் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு உழைக்கணும், அந்த உழைப்புக்கு ஏற்ற அந்த வருமானத்தை நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு சில டயத்துல உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியையும் கொடுக்கும். இந்த திட்டமிடுதல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே நல்லதா இருக்குமா? எல்லாருமே பிளான் பண்ணி செஞ்சுட்டோம்னா நல்லா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா நம்ம பிளான் பண்ணாதனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்றது சில பேர் நினைக்கலாம். ஆனால் இந்த மேஷராசி அன்பர்கள் எப்போதுமே பிளான் பண்ணியும், அதாவது திட்டமிட்டும் சில நேரத்துல அவர்களுக்கு அதிகப்படியான ஒரு இழப்புகள் இருக்கும். அதே சமயத்துல இந்த மேஷராசி அன்பர்கள் ஏமாறக்கூடிய இடம் எங்க அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில், தன்னுடைய உறவினர்கள் வட்டாரத்துல இவங்க ரொம்ப ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். உறவு முறைகள்ல நிறைய ஒரு ஏமாற்றத்தை இவர்கள் எப்போதுமே சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே சமயத்துல இந்த மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல ஏதாவது ஒரு வியாதி இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சின்ன வயசுல இருந்தோ இல்ல ஒரு ஸ்டேஜ் 40 வயசுக்கு மேல ஆயாச்சுன்னா அந்த வியாதி தொந்தரவுகள் இவர்கள் கூடயே பயணிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இவங்களால கண்ட்ரோலுக்கே கொண்டு வர முடியாது. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி விரய சனியில இருக்கும்போது அதிகப்படியான செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி விரய சனின்னு சொன்னாலே இது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். செலவுகளை அதிகப்படியாக கொடுக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் செலவுகளை கொடுக்கும் அதுதான் நம்ம இங்க கவனிக்க வேண்டியது. குடும்பம் சம்பந்தமான சில செலவுகளை இந்த மேஷ ராசி அன்பர்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். ஏதாவது ஒரு கட்டாய சூழ்நிலை, இப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கு மேஷராசி அன்பர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளின் செலவுகளுக்காக சில வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு அவசியமா இருக்கும். அதற்காக சில நிறைய வருமானங்களை சேர்த்து இது நாள் வரைக்கும் சேமிச்சு வச்சிருப்பீங்க. ஒரு கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபருக்காக செலவழிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. அடுத்து லோன் மூலமாக கடன் இது நாள் வரைக்கும் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நிலைமைகள் வரும். அதே சமயம் தொழில் மூலமாக சில கடன்களை ஒரு முயற்சிகள் எடுப்பாங்க. இப்பந்தான் இந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்ற டயத்துலதான் இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னை தானே ஒரு விழிப்பு இல்லாமல் சில சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய தருணம். தொழில் முறை சம்பந்தமாக ஏதாவது அவங்களுக்கு அந்த இடத்துல பாசிட்டிவா படும், எனக்கு இந்த இடம் ஒரு நல்லா தெரியுது, நான் கரெக்டா வருமானத்தை எடுத்துட முடியும் அப்படின்ற மாதிரியான அந்த தொழில் சம்பந்தமான சில முயற்சிகளை எடுப்பீங்க. அதற்காக கடன் வாங்குறது, கடன் மூலமாக சில தேவையில்லாத இழப்புகளை சந்திக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல 2027 ஜூன் வரைக்கும் இந்த மாதிரியான முயற்சிகள்ல உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப இதே விரய சனி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த கர்மகாரகன் நீதிகாரகன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் இந்த காலகட்டத்துல? இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நன்மைகளும் கூடி வரக்கூடிய ஒரு நேரம். தகப்பனார் சம்பந்தமான சில நன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் ஒரு உறுதுணையாக ஒரு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யாருக்காவது அப்பா வீட்டுல இருந்து உங்களுக்கு சொத்துக்கள் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையின் மூலமாகவோ இல்ல ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் மூலமாகவோ உங்களுக்கு அதனுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. இப்படி அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது சில பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நிவாரணம், ஒரு நிவர்த்தின்றது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இரண்டு இடத்துல நீங்க செலவுகளை சந்தித்தாலும், தொழில்முறை மூலமாக அடுத்து குடும்பம் ரீதியாக நீங்க செலவுகளை சந்தித்தாலும், இந்த 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தின் பார்வையின் மூலமாக சில பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி. ரொம்ப வருஷமா எனக்கு அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டு இருக்கு, இல்ல மறுமணம் ஆகிறதுக்காக முதல் தாரத்தை நாங்க டிவோர்ஸ் வரைக்கும் நான் போயிருக்கிறேன், அந்த டிவோர்ஸ் எனக்கு கிடைக்காம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, யார் யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் ஃபைல் எல்லாம் ஏற்கனவே இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த வழக்குகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இதுதான் கொடுக்க போறார். இந்த சனி பெயர்ச்சியில இந்த 2.5 வருடங்களுக்கு இந்த பலன்கள் மட்டும்தான் நடக்க போகுது. இதுல ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ஒரு வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு சாதனைகளை செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த சாதனை செய்யக்கூடிய அந்த முயற்சி பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட ரொம்ப ஒரு 50% தான் இருக்கும். ஏன்னா ஒரு வேலைக்கு போயிடுச்சு, ஒரு வேலை இழப்புகள் ஆயிடுச்சு, அந்த வேலையை தேடணும் அப்படின்ற ஒரு முயற்சி இல்லாம நான் இனிமே வேலைக்கே போக மாட்டேன், ஆனா நானு ஏதாவது ஒரு தொழில் செய்ய போறேன் அப்படின்னு இவங்களுடைய பிளானையே மாத்திடுவாங்க. அந்த மாதிரிதான் இவர்களுடைய மனநிலைகள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு இந்த ஏழரை சனியாகப்பட்ட அந்த விரய சனி பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவு அந்த வேலையில சில சிக்கல்களை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல ஏதாவது விரிசல்கள் இருந்தாலும் அதுவும் மிகவும் பெரிய பிரச்சனை ஆகுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அப்போ எங்களுக்கு நல்லதே நடக்காதா அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு, எங்களுக்கு எதுவுமே நல்லதே நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் நீங்க புதுசா ஏதாவது ஒரு தொழில் முயல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு யாருனுடையாவது, அதாவது தகப்பனார் வழி, பெற்றோர்கள் வழி உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். ஆனால் அந்த முயற்சிகளை செய்யறதுக்கு முன்னாடி தொழில் புதுசா தொடங்குறாங்க அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா அந்த முயற்சிகளுக்கு நீங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க தொடங்குறது நல்லது. ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது சில நல்ல விளைவுகளும் ஆரம்பிச்சு அதுல ஒரு தோல்விகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு அந்த தோல்விகள் மூலமாக அந்த ஏழரை சனி மிக பெரிய அளவுல ஒரு லாபத்தை தருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் ஒத்துழைப்பா இருக்கான்றத பாத்துக்கோங்க. அடுத்து பரணி நட்சத்திரம், உங்களுக்கு இந்த காலகட்டம் கையில நிறைய பண புழக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க வீடு அடுத்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா கடன் வாங்கி வாங்கக்கூடிய ஒரு நேரம் எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு லோன் முடியும், அந்த லோன்ல இருந்து திரும்ப நான் ஒரு லோன் போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள் செய்வீங்க. இதுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்டை தேடி போகிறதுக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும். இது எல்லாமே இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டத்துல இப்படி செய்யும் போது நீங்க என்ன செய்யணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த ஏழரை சனின்றதை திரும்ப திரும்ப நான் சொல்றது எதுக்காக அப்படின்னா, இந்த காலகட்டத்துல நீங்க அதிகப்படியான ஆடம்பர ஒரு வசதிகளை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பரணி நட்சத்திர அன்பர்கள் அந்த ஆடம்பர வசதிகளை நீங்க ஓரளவு ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ள வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக உங்களுடைய வருமானத்திற்கு அதிகமாக எதுவுமே செய்யாம இருந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃப் ஜோன்ல நீங்க இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த 2.5 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு இந்த ஒரு பலன்கள் தான் கிடைக்குமே ஒழிய, ஆனால் இதுல இடையில இடையில உங்களுக்கு சில தொந்தரவுகளும் வந்துட்டு போகும். நோய் தொந்தரவுகள் வரும். அடுத்து மருத்துவ செலவுகளும் அடிக்கடி வந்துட்டு போகும். அதனால உங்களுடைய கடனுடைய அளவை ரொம்ப மிக குறைந்த அளவுல வச்சுட்டு நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவு சாதகமாக இருக்கும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய தொழில்ல மிக பெரிய அளவுல இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பொருள் நஷ்டம் ஏற்படுவதற்குண்டான ஒரு டைமா இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு விரயங்கள் அந்த தொழில்ல ஏதோ ஒரு பொருள் இழப்புகளோ இல்ல அந்த தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. பட் இந்த தொழில்னால உங்களுக்கு இந்த 2.5 வருடங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியாது. உங்களுடைய தொழில்ல வேற இடத்துல, அதாவது உங்களுடைய மார்க்கெட்டிங் பாத்தீங்கன்னா வெளியிடத்தை நோக்கி உங்களுடைய டார்கெட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் உங்களுடைய தொழில்முறை ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு, அதாவது 65 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் 65 வயதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு உடல் நலன்ல கண்டிப்பாக தொந்தரவுகள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பெரிய அளவு முயற்சி செய்து அதுல எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா அதுல தேவையில்லாத பாதிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்துதான் உங்களுக்கு பலன்கள் முற்றிலுமாக மாறுபடும். அதனால அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.